Jodi are you ready season 2ல பிரதீப் அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ஸ்க்கு மட்டும் சாண்டி மாஸ்டர் ஃபேவரட்ஸ் அதிகமா பண்ணிட்டு வராரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பல குற்றச்சாட்டுகள் போயிட்டு இருக்கிற நிலையில அதை பத்தி முதல் முறையா இப்ப சாண்டி மாஸ்டர் அவர்களே ரொம்ப வெளிப்படையா ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கிற ஒரு ரியாலிட்டி ஷோ தான் Jodi are you ready season 2. இந்த நிகழ்ச்சியோட முதல் சீசனோட மிகப்பெரிய வெற்றியை தொடர்ந்து இப்ப சீசன் 2 ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆனா முதல் 2 வாரங்கள்லயே பட்டையை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா கடந்த வாரம் பிரதீப் அப்படின்ற ஒரு கண்டஸ்டன்ஸ் ராணிகுமாரை செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் கடைசி நேரத்துல மாத்தினது பிரதீப்க்கு தாங்க முடியாத வலியை உருவாக்கி அவர் இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சாண்டி மாஸ்டர் எடுத்த ஒரு முடிவு இன்னைக்கு பிரதீப்போட மொத்த வாழ்க்கையுமே மாத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த வாரம் பிரதீப்க்கு புது ஜோடியா பிரியங்கா அப்படின்ற ஒரு புது ஃபீமேல் கண்டஸ்டன்ட்டை கொண்டு வந்து டான்ஸ்ல மாசா ஒரு பெர்ஃபார்மன்ஸையும் கொடுத்திருக்காங்க. அதை பார்த்துட்டு சாண்டி மாஸ்டர் பிரதீப்க்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு டான்ஸ் ஸ்டெப் போட்டு கமெண்ட் சொல்லியிருந்தாரு. இதை பார்த்துட்டு சமூக வலைதளங்கள்ல பல ரசிகர்கள் சாண்டி மாஸ்டர் பிரதீப்க்கு மட்டும் ரொம்பவே ஃபேவரட்ஸும் காட்டுறாரு, இன்னும் சொல்ல போனா பிரதீப்க்கு சாண்டி மாஸ்டர் நல்ல சொம்பு அடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் கடுமையா திட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இதை பார்த்துட்டு இப்போ சாண்டி மாஸ்டர் அவர்களே ஜோடி are you ready ஷோவை நான் வெறும் டான்ஸ் ஷோவா மட்டும் பார்க்கல, அது பல பேரோட ஃபியூச்சரா தான் பார்த்துட்டு வர்றேன். ஒரு வாய்ப்பு இங்க கிடைக்கிறது பெரிய போராட்டம். அப்படி இருக்கும்போது கையில கிடைச்ச வாய்ப்பு கையை விட்டு போனா எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம பிரதீப்க்கு உண்மையிலேயே நல்ல திறமை இருக்கு, அதனாலதான் என்னால முடிஞ்ச அந்த ஒரு விஷயத்த பண்ணேன். ஆனா அதுக்கு நான் அவருக்கு மட்டும் தான் ஃபேவரட்டா பேசுறேன், கமெண்ட்ஸ் சொல்றேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் எப்போதுமே இருக்காது. நல்ல திறமையா என்னால பார்த்துட்டு விட்டுட்டு போக முடியாது, அவ்வளவுதான் அப்படின்னு ரொம்பவே கோபமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க சாண்டி மாஸ்டர் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழா 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.